அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருளி செய்த ஆறாம் திருமுறையில் திருஅருட்பா ஆறாம் திருமுறையில் எண்பத்தி எட்டாவது திருத்தலைப்பு பாமாலை ஏற்றல் முதல் ஐந்து மந்திரங்கள். திருச்சிற்றம்பலம். நான் புனைந்த சொன்மாலை நன்மாலை என்று அருளி தான் புனைந்தான் ஞான சபை தலைவன் தேன் புனைந்த சொல்லால் சிவகாம சுந்தரியை தோள் புணர்ந்த நல்லாந்தன் தாட்கே நயந்து நல்லாந்தந்தாட்கே நயந்து சொல்லுகின்ற என் சிறுவாய் சொன்மாலை அத்தனையும் வெல்லுகின்ற தும்ப என்றே மேலணிந்தான் வள்ளி சிவ காம சௌந்தரிக்கு கண்ணனையான் ஞான சபை சேம நடராஜன் தெரிந்து ஏதாகுமோ என நான் எண்ணி இசைத்த எல்லாம் வேதாகமம் என்றே மேலணிந்தான் பாதாரவிந்தமெனது சிரமேலமர்த்திமை அடித்த எந்தை நடராஜன் இசைந்து இன்னுரையன்றென்றுலகம் எல்லாம் அறிந்திடுக என்னுரையும் பொன்னுரையென்றே அணிந்தான் தன்னுரைக்கு நேரென்றான் நீடுலகில் நின் போலுரை கவலாரா என்றான் அம்பலவன் நாய்ந்து என் பாட்டு கெண்ணாததென்னி இசைத்தேன் என் தன் பாட்டை சத்தியமா தான் புனைந்தான் முன் பாட்டு காலையிலே வந்து கருணை அடித்தே தரும சாலையிலே வா என்றான் தான் தரும சாலையிலே வா என்றான் தான். திருச்சிற்றம்பலம்.